ஹாய், வணக்கம். Welcome to my channel. எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக்கொண்டு இன்றைக்கு நான் ஒரு சூப்பர் வீடியோவோட வந்திருக்கிறேன். என்ன வீடியோன்னு சொல்லி சொன்னால் கத்தரிக்காய் குழம்பு. கத்தரிக்காய் குழம்புன்னு சொன்னால் எல்லாருக்கும் பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவார்கள். கூடுதலாக வந்து ஆட்டுக்கறி வச்சு அல்லது எதுவும் ச எங்கேயாவது எங்கேயாவது பூசி அல்ல எல்லாம் கத்திரிக்காய் குழம்பு சாப்பிடணுமெண்டா எனக்கு நல்ல விருப்பம் தான். என்னுடைய மாமிக்கு இன்றைக்கு செய்ய போகிறேன். வாங்க இப்படி செய்யலாமென்று பார்ப்போம். நான் என்னென்னு சொன்னால் கத்தரிக்காய் எடுத்துக்கிறேன். கத்தரிக்காய் கழுவி இப்படி சின்ன சின்னனாக வெட்டி வச்சுக்கிறேன். இப்போ பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வச்சுக்கிறேன். எண்ணெய்க்க போட்டு பொரிக்க போகிறேன். இது நல்லா கலகலான்ற ஒரு சத்தம் வரும். பொரிஞ்ச உடனே ஒரு ப்ரௌன் கலரில் வரும். வந்த உடனே அதை எடுக்கணும். எரிக்கக்கூடாது. எரிக்காமல் இந்த கலரில் வந்தோடனே கத்திரிக்காயை எடுத்துடணும். ஆகலும் எரிய விடக்கூடாது. எரிய விட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்காது. அதை வந்து ஒரு டவல் பேப்பரில் அந்த எண்ணெய் எல்லாம் போயிடணும். எண்ணெய் இருக்கக்கூடாது. கத்திரிக்காய் குழம்புக்கு எண்ணெய் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு சட்டி வச்சுட்டு என்ன செய்வோம்னு சொன்னால் இதுக்கு வந்து ஓயில் விடுவோம். கொஞ்சம் இன்னும் ஓயில் விட்டுட்டு அதுக்கு வந்து வெங்காயம், நீங்கள் ஊர் வெங்காயம் வேண்டாம், ஒரு கொஞ்சம் ரொம்ப ஒரு ரெண்டு படி வெங்காயம் வந்து போட்டு போடலாம். நான் ரெண்டு பம்பா வெங்காயம் எடுத்தேன். நான் மீடியம் சைஸ். அதுக்கு நல்லபடியாக சின்ன சின்ன வெட்டி போட்டு அதை போட்டுனா ஒரு கைப்பிடி அதை உள்ளி அதுவும் போட்டு வதக்கணும். ஏன்னா உள்ளி வந்து எந்த ஒரு கறிக்கும் ஒரு டேஸ்ட் ஒன்றை கொடுக்குறது. உள்ளி நாங்கள் போட்டோம்னா நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்றை கொடுக்கும். கூடுதலாக விரும்பியும் சாப்பிடுவார்கள். அத்தோடு வந்து இதுக்கு தேவையான தாளினம் வெந்தயம். வெந்தயம் வந்து நாங்கள் ஒரு டீஸ்பூன் போடலாம். மற்றது வந்து கடலைப்பருப்பு அது வந்து காய் டீஸ்பூன் என்ற டேஸ்ட்டை கொடுக்கும். பெருஞ்சீரகம் ஒரு காய் டீஸ்பூன். அடுத்தது வந்து சின்ன சீரகம் ஒரு கா டீஸ்பூன். அதாவது கடுகு உங்களுக்கு வேணுமெண்டா கடுகு போடலாம். நான் ஒரு சொட்டு கடுகு போடுறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். ஒரு ஃபியூ மினிட்ஸ் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கினா பிறகு என்னென்னு சொன்னால் இதுக்கு வந்து முக்கியம் வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டிங்கன்னு சொன்னால் அது தனி வாசனையாக இருக்கும். அதோடு வந்து உங்களுக்கு விரும்பினால் கொஞ்சம் கூட வெந்தயம் போடலாம். நான் வெந்தயம் போட்டேன் நான் கொஞ்சம் கூட. ஏன்னா வெந்தயம் வந்து கத்திரிக்காய் குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதானுடைய வெந்தயம் கொஞ்சம் ஊற வச்சு போட்டால் இன்னும் நல்லது. உங்களுக்கு விரும்பினா ஒரு கராம்பு போடலாம். நான் ஒரு கராம்பு போட்டுக்கிறேன்.
கிராம்பு போட்டிங்கன்னு சொன்னால் அது ஒரு தனி வாசமும் த குழம்பு நல்லொரு வாசமாக இருக்கும். இதுக்கு ரெண்டு தக்காளி பழம், தக்காளி பழம் என்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அதையும் போட்டு வதக்கணும். இப்போ வந்து இதையும் வதக்க வதக்கணும். வதக்கின பிறகு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் அடுப்பை ஸ்லோவாக வைக்கணும், ஆகலும் கூட வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னு சொன்னால் எரிஞ்சிடும். இப்பவும் ஸ்லோவில் சமைச்சிங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்ட். இப்போ ஒரு டீ ஒரு மேசக்கரண்டி தூள் தூள் போட்டு நல்லா ஸ்லோவில் வச்சு வதக்கணும். வதக்கினா பிறகு இப்போ என்ன செய்யணும்னா இதுக்கு நாங்கள் என்னென்னா கொஞ்சம் கொஞ்சம் புளி எடுத்து அதை கரைச்சி வச்சுக்கணும். இங்கே பாருங்க, புளி எல்லாம் நல்லா பதப்படுத்தப்பட்ட புளி. இப்போ கரைச்சி போட்டு அந்த தண்ணியையும் அதுக்கெல்லாம் விடணும். விட்டு என்ன செய்யணும்னு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் வெல்லம் வெல்லம் போட்டிங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெல்லம் வந்து உரைப்பு எல்லாத்தையும் சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்றை கொடுக்கும். அதோட வந்து தேவையான உப்பு உப்பு உங்களுக்கு கூட இருக்கும் குறைய இருக்கும். சில பேர் கூட சாப்பிடுவார்கள், அதனால் கூட போட்டும் சாப்பிடலாம், குறையவும் போடலாம் உப்பு. அத்தோட வந்து நல்ல கோகோனட் மில்க் கோகோனட் மில்க் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அதுவும் விட்டு நல்ல வடிவாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சு விட்டு விடணும். நல்லா குழம்பு வந்து நல்ல தடிப்பாகிறதுக்கு. இப்போ வேறுங்க நல்ல உப்பு இருக்கா பார்ப்போம். உப்பு பார்த்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த பொரித்து வச்சுக்கிற கத்தரிக்காய் பொரித்து வச்சுக்கிற கத்தரிக்காய் அப்போ நாங்கள் போடுவோம். இப்போ அதுக்கு உள்ள நாங்கள் சோத்தை ரெடி பண்ணுவோம். நல்ல குத்தரிசி சோறு, குத்தரிசி சோறும் கத்தரிக்காய் குழம்பும் சாப்பிடணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கத்திரிக்காய் குழம்பு நல்ல எண்ணெய் படைஞ்சிட்டு சுத்தர பாருங்கள், நல்ல எண்ணெய் கணக்கு வந்துட்டு சும்மா சூப்பராக இருக்குது. இதுங்க மாமி தான் விரும்பி சாப்பிடுவாள். மாமிக்கு தான் இந்த கத்திரிக்காய் குழம்பு நான் செய்கிறேன். அவள் கூடுதலாக கேட்குறவா கத்திரிக்காய் குழம்பு செய்து தர சொல்லி. அப்போ அவள் கண்டி தான் இன்றைக்கி கத்திரிக்காய் குழம்பு செய்கிறேன். பார்த்தீங்களா, சோத்தோடு எங்கள் மாமிக்கு கத்திரிக்காய் குழம்பு கொடுக்க போகிறேன். பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி சூப்பராக இல்லை? கத்திரிக்காய் குழம்பும் சோறும் குத்தரிசி சோறும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.